ஹாய், இன்றைக்கி என்ன டின்னர்ன்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். சப்பாத்தியும் பன்னீர் கிரேவியும் செய்யலான் இருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து நம்ம சப்பாத்தி மாவு வந்து நல்லா சாஃப்டாக வந்து பிசைஞ்சு வச்சுருக்கலாம். அதில் சுடு தண்ணி ஊற்றி பிசைஞ்சு வச்சிங்கன்னா நீங்கள் உடனே செய்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா சாஃப்டாக இருக்கும் மாவு. இல்லை லேட்டாக தான் செய்ய போகிறீங்கன்னா நார்மல் வாட்டரே நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். சப்பாத்தி மாவு பிசைஞ்சு அதை அழகாக ஒரு பக்கம் மூடி போட்டு ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறமா கிரேவிக்கான இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் பார்த்துக்கலாம். தக்காளி ஒரு மீடியம் சைஸில் ஒரு ரெண்டு மூணு தக்காளி, அதே மாதிரி ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம், அதுலேயே சின்னதாக ஒரு குட்டி வெங்காயம், அதுக்கப்புறம் பன்னீர் வந்து முழுசாக ஒரு பன்னீர் அப்படியே எடுத்திருக்கேன். தேவையான ஸ்பைசஸ், உங்களுக்கு என்னென்ன ஸ்பைசஸோ அந்த ஸ்பைசஸ்லாம் நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு பேன் வச்சு அந்த ஸ்பைசஸ், அந்த முந்திரியை தவிர்த்து மிச்சதெல்லாம், ஏன்னா முந்திரி வந்து நம்ம லாஸ்ட்டு ஸ்டேஜில் தான் போடணும். ஸோ அந்த முந்திரியை தவிர்த்து மற்ற எல்லா ஸ்பைசஸும் போட்டுக்கோங்க. க்ரீன் சில்லி போடாதீங்க, ரெட் சில்லி போட்டுக்கோங்க. கொஞ்சம் கலர் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும் அந்த கிரேவிக்கு. ஸோ இதெல்லாம் ஃப்ரை பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து ஆனியன் ஆட் பண்ணிக்கணும். ஆனியன் ஆட் பண்ணி நல்லா இதுவும் நல்லா வதங்கணும். ஏன்னா இது நல்லா கொஞ்சம் வதங்கினா தான் கண்ணாடி பதம் மாதிரி வர வரைக்கும் வதங்கணும். வதங்கினா தான் வந்து நம்மளுக்கு நல்லாயிருக்கும். அது தே வதங்கிறதுக்கு வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் இது கூட வந்து இஞ்சி பூண்டு, இஞ்சி வந்து சும்மா ஒரு துண்டு போட்டுக்கோங்க. பூண்டு பெரிய பூண்டாக இருந்தால் உங்களுக்கு ஒரு நாலு அஞ்சு பல் வர மாதிரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அது வதங்கினதுக்கப்புறமா தக்காளி மூணு தக்காளி வெட்டி வச்சோம் இல்லையா, அந்த தக்காளி சேர்த்துக்கணும். இதுக்கு வந்து வெங்காயத்தை விட தக்காளி தான் வந்து ஜாஸ்தி இருக்கணும் நம்மளுக்கு பன்னீருக்கு எப்போ செஞ்சாலும். தக்காளி வெங்காயம் இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் வந்து ரெட் சில்லி பவுட்ரு ஒரு ஒரு ஸ்பூனு, அதுக்கப்புறம் கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூனும், சிக்கன் மசாலா கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன், அது நல்லாயிருக்கும் ஃப்ளேவருக்குன்னு சொல்லி. ஸோ இதெல்லாம் நல்லா வதக்கி மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக ஃபைனலாக வந்து இந்த முந்திரி பருப்பு எடுத்து வச்சோம் இல்லையா, அந்த முந்திரி பருப்பு போட்டு போட்டு அதையும் ஒரு மிக்ஸ் பண்ணிக்கணும். இது வந்து நல்ல ரிச்னஸ் தரும் நம்மளுக்கு முந்திரி பருப்பு ஆட் பண்ணிங்கன்னா. ஸோ அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு அது வந்து நல்லா ஆற வைக்கிறதுக்காக ஃபேனில் வச்சுட்டு வந்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து சப்பாத்தி. ஸோ சப்பாத்தி மாவு வந்து சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து எத்தனை சப்பாத்தி வேணுமோ வந்து நீங்கள் எடுத்து பிடிச்சி வச்சுக்கலாம். பிடிச்சி வச்சுட்டு ஒன்று ஒன்றா திரட்டி திரட்டி நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அது நம்ம சுடுறதுக்கு வந்து ஈஸியாக வேலை முடியும். ஒரு பக்கம் கிரேவி தாளிச்சிக்கலாம், ஒரு பக்கம் சப்பாத்தி ரெடி பண்ணிக்கலாம். ஸோ டோ ரெடி பண்ணி டோ எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். லைட்டாக ரொம்ப ப்ரெஸ் பண்ணக்கூடாது, லைட்டாக வச்சு மீடியமாக ப்ரெஸ் கொடுத்து நம்ம பண்ணோன்னா நல்லா வரும் உங்களுக்கு சப்பாத்தி. சப்பாத்தி வந்து இந்த கல்லில் போட்ட உடனே நல்லா வந்து சாஃப்டாக வரணும் உங்களுக்கு. இதே மாதிரி ஒரு ஒரு டோவாக எடுத்து நல்லா திரட்டி வச்சுக்கணும். நீங்கள் வந்து சப்பாத்தி சுடுற உடனே ஒரு பத்து நிமிஷம் சுட்டுருவீங்க அப்படின்னா அந்த டைமே சமயத்துக்கு வந்து நீங்கள் வந்து சப்பாத்தி மாவை வந்து திரட்டிக்கலாம். ஏன்னா நீங்கள் பிஃபோராகவே ரெடி பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா ரொம்ப ட்ரை ஆகிடும். அப்புறம் சப்பாத்தி சுடும்போது உங்களுக்கு அந்த சாஃப்ட்னஸ் இருக்காது. ஸோ அதனால் சுடும்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கோட்டு சுடுங்க. முன்னாடி நம்ம பன்னீர் கிரேவிக்கு வந்து ரெடி பண்ணி வச்சோம் இல்லையா, அந்த மசாலாஸ்லாம் போட்டு மிக்ஸி ஜாரில் நல்லா மைல்டாக அரைச்சிக்கணும். திரி திரியாக இல்லாமல் நல்லா சாஃப்டாக நல்லா சாஃப்டாக அரைச்சிக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ என்கிட்ட பட்டர் இல்லை. ஸோ பட்டர் இல்லாதனால நான் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ உங்கள்கிட்ட பட்டர் இருந்தால் நீங்கள் பட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும், ஸ்மெல்லுமே நல்லாயிருக்கும். கொஞ்சமாக வந்து ஆயில் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்பைசஸ் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கணும். சோம்பு, பட்டை, லவங்கம் இதெல்லாம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டு அதெல்லாம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம பன்னீர் க்யூப்ஸ்க்காக வெட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பன்னீரை வந்து ஃபஸ்ட்டு போட்டு அந்த ஸ்பைசஸோட ஒரு மிக்சிங் கொடுத்துடணும். ஒரு மிக்சிங் கொடுத்திங்கன்னா அந்த ஃப்ளேவர் அதில் இறங்கும். அதுக்கப்புறம் வந்து அதோட அந்த சாஸ் அந்த இது அந்த ஃப்ளேவர் இதெல்லாம் வந்து அதில் இறங்குறதுனால அது கொஞ்சம் சாஃப்டாக ஆகும். பன்னீர் சாஃப்டாகவே இருக்கும். நீங்கள் ச சமைச்சு முடிச்சுட்டு சாப்பிடும் வரைக்கும் சாஃப்டாகவே இருக்கும். ஸோ அது பன்னீரில் வந்து கொஞ்சம் எப்படின்னு பார்த்துட்டு உப்பு போடுறதா இருந்தால் லைட்டாக போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்து இப்போ அதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும். ஒரு ரெண்டு கொதி மூணு கொதி வந்ததுக்கப்புறமா நீங்கள் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா ரொம்ப நேரமாக வந்து வேக வச்சிங்கன்னா அதோட தன்மையை வந்து மாறிடும். பன்னீர் வந்து கொஞ்சம் ஹார்டாகிடும். ஸோ வந்து ஒரு டூ மினிட்ஸ் தான் அது குக் பண்ணுறதுக்கு டைமிங் பண்ணிடலாம். ஸோ அந்த மாதிரி குக் பண்ணி ஒரு ரெண்டு மூணு கொதி வந்த உடனே நீங்கள் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். ஃபைனலாக வந்து உப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது கம்மியாக இருந்தது அப்படின்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்க மாதிரி இருந்தது. ஸோ அதனால் நான் ஃபைனல் டச்சாக உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து அடுத்தது அப்படியே சைட் பை சையாக வந்து நான் கல் வந்து நல்லா சூடாகிறதுக்காக வச்சுருந்தேன், தோசைக்கல். ஸோ அதுவும் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ சப்பாத்தி போட்டுக்கலாம். சப்பாத்தி வந்து ஒன்று ஒன்றா போட்டு பொறுமையாக மீடியமாக ஸ்லோவில் வச்சு நீங்கள் செய்யணும். அதே சமயம் சப்பாத்தி சுடும்போது அந்த கல் வந்து நல்லா ஹீட்டாக இருக்கணும் உங்களுக்கு. அப்போ தான் போட்ட உடனே அந்த சாஃப்டாக புஸ்ஸுன்னு பூரி மாதிரி கொஞ்சம் வரும். ஸோ எல்லா சப்பாத்தியும் வந்து நம்ம சுட்டு எடுத்து ஹாட் பாக்ஸில் போட்டாச்சு. அவ்வளோதான். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதான் எங்களோட night dinner, chapati with paneer gravy.